எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் ஷேர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் போதும், உங்கள் எதிரி எப்பேற்பட்ட கொம்பனாக இருந்தாலும் அடங்கி போவார்கள். முழு அமாவாசையில் செய்யுங்கள், அக்கம் பக்கம் உள்ளவர்கள் தொல்லை குறையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எதிரி நம்மளுடைய சொந்தக்காரவங்களாக கூட இருக்கட்டும். சில பேருக்கு என்கிட்ட நிறைய பேர் கேட்குற ஒரு திரும்ப திரும்ப கேட்குற ஒரு கொஷின் என்னென்னா, என் மாமியார் தம்மா எனக்கு முதல் எதிரி, என்னை வந்து என் புருஷன் கூட பேச விட மாட்டுறாங்க, என்னை ஒன்றா சேர்ந்து வாழ விட மாட்டுறாங்க, இன்னொரு விஷயம் பாருங்கள், விளக்கேற்ற விட மாட்டுறாங்க, சமையல் செய்ய விட மாட்டுறாங்க, அவங்க தான் செய்வாங்க, நான் தான் செய்யணும், யாரும் இதில் என்னை என் பிள்ளைக்கு நான் தான் பண்ணணும், என் குடும்பத்தில் நான் தான் இருக்கணும்ன்ட்டு இருக்கிறாங்கம்மா அப்படின்னு நிறைய பிள்ளைங்க, என்னுடைய சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க தான், அவங்கெல்லாம் கேட்கும் போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்களோட வாழ்க்கையே அவங்கள வாழ விடுங்க. அவங்க வந்து எனக்கு என் வீடியோவை கொஞ்சம் பெரியவங்க பார்த்தா கூட சரிதான். என்ன நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்களுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? நம்ம பிள்ளை தான், நம்ம தான் வளர்த்தோம், நம்ம தான் பெற்றோம், இல்லைன்னு சொல்லலை. மருமகளுக்குன்னு ஒரு இடம் கொடுக்கணும், ஓகேங்களா? அவங்களுடைய கடமையை அவங்க செய்யட்டும். இப்போ நாம் எப்படி நம்ம கடமையை நம்ம செஞ்சு நம்ம பிள்ளைங்களை உருவாக்கணுமோ அதே மாதிரி அவங்களுடைய கடமையை அவங்க உருவாக்கட்டும். சரி, இப்போது அந்த மாதிரி கேட்குறவங்க நிறைய பேர். அடுத்து நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, நான் வேலை செய்கிற இடத்துல எனக்கு எதிரிங்கம்மா, எனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுக்குறாங்கம்மா, அக்கம் பக்கம் உள்ளவங்கம்மா. ஒரு பைக்கை நிறுத்திட்டோம், அதுக்கு அப்பேற்பட்ட பிரச்சனை. ஒரு கோலம் போடும்போது குப்பை நான் ஓரமாக தான் கூட்டி வச்சிருந்தேன், அந்த குப்பை போய் அவங்க வீட்டில் பட்டுடுச்சு, அதுக்கு அவ்வளோ பெரிய சண்டை. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, நாங்களே இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வீட்டுக்கு வந்தோம், நான் கோலம் போடும் பொழுது என்னை தப்பான ஆங்கிளில் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கின்னு அந்த ஃபோட்டோவை காட்டி என்னை மிரட்டுறாங்கம்மான்னு. இது எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்களேன் அந்த பொண்ணுக்கு நடக்கிறது. இதை போய் அந்த பொண்ணு ஒரு போலீஸில் சொல்கிறதுக்கும் கஷ்டம். ரெண்டாவது வந்து அவங்க கணவர்கிட்ட சொல்லவும், அது கணவர்கிட்டே சொல்லிடலாம். என்ன விஷயம் தெரியுமா, கணவர்கிட்ட சொன்னால் பெரிய சண்டையாயிடும், அதுக்கு தான் பயப்படுறாங்க. ஒரு மாதிரி தெருவே ஒரு மாதிரி அசிங்கமாயிடும். எது ஒன்றுமே இப்போ எந்த விஷயமா இருந்தால் நம்ம வீட்டில் ஆம்பளைங்க இல்லாமல் இல்லை, ஆம்பளைங்க கிட்ட சொல்லி நம்ம எதை வேணாலும் நம்ம செய்யலாம் தான். ஆனால் அந்த சண்டை வந்து பெருசாக போயிடும். அப்படி இருக்கும்போது திக்கற்றவங்களுக்கு தெய்வந்தான் துணை இல்லைங்களா? அப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம இந்த மாதிரி செய்யும் பொழுது நிச்சயமாக சொல்கிறேங்க, இந்த மாதிரி பகையெல்லாம் அவன் எப்பேற்பட்ட கொம்பனாக கூட இருக்கட்டும், உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருது மனசார. ஒரு சிலர் கேட்குறீங்க, ஒரு சிலர் வந்து காமெடியாக கூட எனக்கு மெசேஜ் போட்டு விட்றீங்க. என்னென்னா, இப்போ வந்து ஈரான் ஈராக்லலாம் சண்டை நடக்குதேம்மா, அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. இது ஒருத்தர் மனசில் ஒரு நம்பிக்கை வச்சு இதை நான் செய்கிறேன், அவங்க என்னை விட்டு விலகி போயிடுவாங்க, இதை நான் பண்ணுறேன், எனக்கு இந்த பணம் சேரும் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை வச்சு பிள்ளைங்க செய்கிறாங்க. இதெல்லாம் அவங்க செய்யும்பொழுது கண்டிப்பாக நல்லது மட்டுமே நடக்கும். சரி, ஒரு விஷயம் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. ஏன்னா நாளைக்கு நிறைஞ்ச அமாவாசைன்னு வச்சுக்கோ. நிறைஞ்ச அமாவாசை நம்ம நிறைஞ்ச அமாவாசை தான் வச்சுக்கிறது என்ன. சரி, ஒரு எலுமிச்சம்பழத்தை 4 அரிங்க. 4 அரியும் போது துண்டு துண்டாக போட்டுறாதீங்க, வகுந்து எடுப்போம் இல்லைங்களா, 4 பழமும் ஒட்டிக்கிட்டே இருக்கணும். அது உள்ள குங்குமத்தை போடுங்க. குங்குமத்தை போட்டு கற்பூரம் வத்திப்பிட்டி இதை எடுத்துக்கிட்டு வாசலுக்கு போங்க. வாசலுக்கு போயிட்டு நம்ம வீட்டு வாசப்படிக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு, அதே மாதிரி ஒரு அந்த தெருவில் அந்த இடத்துல இருக்கிறவங்க வெளியில் போனால் கூட அந்த மாதிரி ஒரு பார்வை, எரிக்கிற மாதிரி ஒரு பார்வை, நம்மளை பார்த்து காரி துப்புறாங்க, அந்த மாதிரி ஒரு வார்த்தை. ஏன்னா வேணும்னு அந்த காரி துப்புறது, நீ என்ன பெரிய இவளான்ற மாதிரி அந்த மன வேதனையெல்லாம் அந்த இடத்துல இருந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். இப்போ அது அந்த எலுமிச்சம்பழத்துக்கு மேலே ஒரு கற்பூரத்தை வச்சிடுறோமா, அதை கொளுத்தி அதை ஏற்றி வீடை சுற்றி காமிங்க. நம்ம வீட்டை முதல்ல நம்ம வாசலை சுத்தம் பண்ணுவோம் நம்ம. சரி, நம்ம வாசலை சுத்தம் பண்ணி 4 அந்த கற்பூரத்தை எரிஞ்சிட்டு இருக்கும்போதே அந்த எலுமிச்சம்பழத்து மேலே அந்த கற்பூரத்தை வைக்கணும். அதை நல்லா வீட்டை சுற்றி காமிச்சிட்டு, வீட்டை சுற்றினா வெளியில் நின்றுக்குன்னு ஒரு 3 சுற்று வாசல்லேருந்து வலதுபுறத்துலேருந்து சுற்றி காமிச்சிட்டு இப்படி இப்படி கொண்டு போனோம். நம்ம எப்படி பல்லு ப்ரஷ் பண்ணுறோமோ அந்த ரேஞ்சில் அப்படி கொண்டு போய் வலதுபுறமாக நல்லா 3 முறை சுற்றி அந்த கற்பூரத்தை கீழே கொட்டிட்டு அந்த பழத்தை 4 திசையும் அந்த ஜூஸை வந்து நம்ம வீட்டு வாசப்பல்ல பிழிஞ்சு விடுங்க. எப்பேற்பட்ட காற்று, கருப்பு, திஷ்டி, ஓமல் எதுவுமே நம்ம வீட்டு பக்கம் வராதுங்க. யாராவது ஏதாவது செய்யணும்னு நினச்சா கூட, நம்ம வீட்டில் வந்து போடணும்னு நினச்சா கூட அவங்கள போட விடாதது, தடுத்து நிறுத்திடும். இப்போ இது அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தொல்லை கண்டிப்பாக குறையும். நீங்கள் மனசில் அதை நினச்சி நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக நம்ம அக்கம் பக்கம் உள்ளவர்கள் தொல்லை குறையும். அடுத்தது இன்னொன்று என்னன்னா, எடுத்துக்கோங்க, இதை செய்ய முடியல, சரி இது இல்லை, எனக்கு வந்து எதிரிங்க என் ஆஃபீஸில் இருக்கிறாங்க, எனக்கு வந்து எதிரி என் கணவர் குடிக்கிற குடி தான், ஓகே அதையும் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வேறு யாராவது எனக்கு என்னோடய சொந்தத்திலேயே அப்படி பண்ணுறாங்க, எங்கள் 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 வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க அப்படி பண்ணுறாங்க, நான் வேலை செய்கிற மாடியில் இருக்கிறவங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா யாராவது ஒரு 3-4 பேர் இருந்தால் கூட பரவாயில்ல, உங்களுக்கு எதிரிகள் ரொம்ப பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த டார்ச்சருன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டார்ச்சர் கொடுப்பாங்க. அதை என்ன பண்ணும், அந்த எலுமிச்சை பழத்தை கையில் வச்சுக்கோங்க, வலது கையில் வச்சுக்கிட்டு உக்காந்துக்கோங்க. பொழுது போகட்டும், இல்லை ஒரு 5 மணி போல் கூட இதை செய்யலாம். நாளைக்கு 5 மணி போல் இதை பண்ணிவிடுங்க மறக்காமல். ஒரு எலுமிச்சை பழத்தை கையில் வச்சுன்னு உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு மனசார உங்களால் எவ்வளோ தூரம் அந்த கவலையை, அந்த கஷ்டத்தை, அந்த எந்த அளவுக்கு நீங்கள் அனுபவிக்கிறீங்களோ அந்த பழத்துக்கிட்ட சொல்லுங்கள்.
இது நான் அந்த எலுமிச்சம்பழம் சுற்றி போட சொன்னேன் இல்லைங்களா, அது இரவு நேரத்தில் செய்யணும். இது நீங்கள் பொழுதோடு செஞ்சால் கூட போதும். இப்போ நீங்கள் 1 மணி 2 மணி கூட செய்யலாம். இது ரெண்டாவது, இது மொதல் வந்து பொழுது போனதுக்கப்புறம் செய்யணும். இந்த எலுமிச்சம்பழத்தை என்ன செய்ய சொல்கிறேன்னா, அந்த எலுமிச்சம்பழத்துக்கிட்ட மண்ணை முருக என்னுடைய கஷ்டம் இதுதான், என்னை இந்த பாடுபடுத்துகிறாங்க, என்னை இந்த மாதிரி படுத்தி எடுக்கிறாங்க, எனக்கு வந்து இதிலேருந்து எனக்கு விமோசனம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த தெய்வத்தை நினைக்கிறீங்களோ, நரசிம்மரை கூட நினச்சிக்கோங்க, உக்கிரமான தெய்வத்தை காளி தேவியை நினச்சிக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழத்துக்கிட்ட சொல்லுங்கள். அப்படியே சொல்லி சொல்லி அவங்களோட பேரை சொல்லிக்கிட்டே இருங்க. எனக்கு இவங்க தொல்லை கொடுக்காம அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு போயிடணும், எனக்கு இந்த மாதிரி இம்சை கொடுக்குறாங்க, நான் அவங்கள எந்த பிரச்சனையும் பண்ணல, என்னையை தான் அவங்க இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளோ தூரம் அந்த எலுமிச்சம்பழத்துக்கிட்ட உங்கள் வாயால் எத்தனை தரம் நீங்கள் சொல்ல முடியுமோ அத்தனை தரம் அழுது புலம்பி அதுக்கிட்ட சொல்லுங்கள். அது வாங்கிக்கும், உள் வாங்கிக்கும். பழம் எப்பவுமே நல்லதை மட்டும்தான் வெளியிடும், கெட்டதை உள் வாங்கிக்கும். அதை பழத்தை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற எந்த மரமாக இருந்தாலும், வேப்ப மரமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. வேப்ப மரம் இல்லைம்மா வேறு ஏதோ ஒரு மரம் தாம்மா இருக்குதுன்னா கூட பரவாயில்ல, வேப்ப மரத்தில் அடியில் இதை புதைச்சிருங்க. நிச்சயமாக சொல்கிறேன், அந்த காளி தேவி, உக்கிர தேவதை காளி தேவியை நினச்சி நம்ம இதை செய்கிறோம். கண்டிப்பாங்க உங்கள் கிட்டேயே அவங்க வரமாட்டாங்க. அவங்க ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், ஏதாவது ஒரு வழியாகும், நம்மக்கிட்ட அவங்க வராமல் நம்மளுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்த குடிக்காக நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த குடியை கூட அவர் விட்டுருவார். அவ்வளோ நீங்கள் எவ்வளோ மனமுருக அந்த எலுமிச்சம்பழத்துக்கிட்ட நீங்கள் சொல்கிறீங்களோ அதில் தான் இருக்குது ஐதீகமே. நாளைக்கு நீங்கள் மதியம் கூட ஒரு 4 மணிக்கு கோயில் திறந்துடுவாங்க, துர்க்கை அம்மன் சன்னதிக்கு போய் கூட உக்காந்து இதை சொல்லுங்கங்க. அந்த அம்மா எதிர்க்க கூட உட்காந்து சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அந்த பழத்தை அங்கேயே ஏதாவது ஒரு மண், ஆனால் மண் தோண்டி புதைக்கிறத வந்து யாரும் பார்க்காதவன்னு செய்யுங்க. என்ன ஏதுன்னு யாராவது டவுட்டாக கேட்டால் கொஞ்சம் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லிவிடுங்க இந்த மாதிரின்னு சொல்லிட்டு, ஒரு இது புதைக்கிறேங்க அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லி புதைச்சிட்டு வந்துடுங்க. இதை மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது இது நல்லதே நடக்கும். கண்டிப்பாக அந்த எதிரிகள் எந்த கொம்பனாக இருந்தாலும் விலகி போயிடுவான். அடுத்தது இன்னொன்று செய்யலாம். சூளம் இருக்கு இல்லைங்களா, அந்த சூளத்தில் எலுமிச்சம்பழத்தை சொருகலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதுவும் நீங்கள் அந்த எதிரிகள் பேரை சொல்லிக்கிட்டே சொருகிட்டு வரும்பொழுது நம்மளுக்கு எந்த பிரச்சனை எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் விலகிடுவாங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.